வணக்கம். 10 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் அபிநயா. இன்றைய நாளின் முக்கிய நிகழ்வுகளை நேரலையாக வழங்குவதற்காக களத்திலிருந்து செய்தியாளர்கள் இணைந்திருக்கின்றனர். குறிப்பாக திமுக இந்திய கம்யூனிஸ்ட் இடையே நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை குறித்து செய்தியாளர் கோகுல், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசனை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சந்திப்பது குறித்து செய்தியாளர் தமிழரசி, அமைச்சர் ஐ. பெரியசாமி மீதான ஊழல் வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது குறித்து செய்தியாளர் மதன், பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் எடுப்பது தொடர்பான அறிவிக்கை வெளியிடப்பட்டதற்கு எதிராக நடைபெற்ற உள்ள முற்றுகை போராட்டம் குறித்து செய்தியாளர் சந்திரசேகர், திருப்பூரில் பிரதமர் பங்கேற்க உள்ள பொதுக்கூட்டத்திற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து செய்தியாளர் பாலாஜி பாஸ்கர் ஆகியோர் விவரங்களை தருவதற்காக காத்திருக்கின்றனர். இவர்களோடு பேசுவதற்கு முன்பாக இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் இரண்டாம் கட்டமாக தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை. 5 தொகுதிகளை கொண்ட விருப்ப பட்டியலை ஏற்கனவே வழங்கியுள்ள நிலையில் ஆலோசனை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கோயம்புத்தூருக்கு பதிலாக மயிலாடுதுறை தொகுதியை கொடுப்பதாக திமுக கூறியதாக தகவல். மாநில குழுவுடன் ஆலோசிக்க வேண்டும் என சிபிஎம் கூறியதால் முடிவு எட்டப்படாமல் முடிந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. அதிமுகவுடன் கூட்டணி என்பது ஊகம் என பாமக செய்தி தொடர்பாளர் பாலு விளக்கம். யாருடன் கூட்டணி என நிறுவனர் ராமதாஸ் விரைவில் அறிவிப்பார் என தகவல். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தருமபுரியில் போட்டியிட உள்ளதாக தகவல். அடுத்த ஆண்டுடன் மாநிலங்களவையுடைய உறுப்பினர் பதவிக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட திட்டம். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசனை அவரது இல்லத்திற்கே சென்று இன்று சந்திக்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. தமாக பாஜக இடையிலான கூட்டணி இன்று உறுதி செய்யப்பட உள்ளதாக தகவல். காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டால் சிவகங்கையில் போட்டியிட விருப்பம். தற்போதைய எம்பி காங்கிரஸ் கார்த்தி சிதம்பரம் நியூஸ் 18க்கு பேட்டி. இன்று முதல் திண்ணை பிரச்சாரத்தை தொடங்கும் திமுக. வீடு வீடாக சென்று திமுக அரசின் சாதனைகளை எடுத்துச் சொல்ல நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல். அமைச்சர் ஐ. பெரியசாமி மீதான வழக்கில் இன்று தீர்ப்பு. தாமாக முன்வந்து விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பளிக்கிறார். சென்னை கடற்கரை தாம்பரமிடையே இயக்கப்படும் 5 மின்சார ரயில்கள் இரவு 7 மணி முதல் கூடுவாஞ்சேரி வரை நீட்டிப்பு. கிளாம்பாக்கம் செல்லும் பயணிகளின் வசதிக்காக நடவடிக்கை.
இபிஎஸ்க்கு ஆதரவாக கையெழுத்து போடக்கூடாது என ஓ பன்னீர்செல்வம் 5 கோடி ரூபாய் பணம் கொடுக்க முயன்றதாக குற்றச்சாட்டு. ஏற்க மறுத்து திருப்பி அனுப்பியதாகவும் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் பேச்சு.
இந்த ஓபிஎஸ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நான் கையெழுத்து போடக்கூடாது என்பதற்காக சண்டாள பையன் 5 கோடி ரூபாய் என் வீட்டுக்கு கொடுத்து விட்டான். 5 கோடி என்ன கொடுத்து விட்டான். போடா ராஸ்கல் வெளியேறங்கடான்னு சொல்லி வந்தவனை திருப்பி அனுப்பிக்கிட்டு.
நாகை அருகே நடுக்கடலில் ஃபைபர் படகு மீனவர்கள் மீது விசைப்படகை மோதி ஆயுதங்களால் தாக்குதல். ஃபைபர் படகில் இருந்த அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த 2 மீனவர்கள் உயிரிழந்த பரிதாபம். ஆந்திர மாநிலம் குப்பத்தில் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட இன்று அடிக்கல் நாட்டுகிறார் முதலமைச்சர் ஜெகன்மோகன். தேர்தலுக்கு பின்னர் மேலும் 2 தடுப்பணைகளை கட்டவும் ஆந்திர அரசு திட்டம். சென்னை மெரினாவில் கட்டப்பட்டுள்ள முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடம் இன்று திறப்பு. இரவு 7 மணிக்கு திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு வருகை புரிந்து என்னை சந்தித்தார்கள். சுமார் 30 நிமிடம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து, நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பேசினோம். மேலும் நாளைய தினம் வருகின்ற 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலே நடைபெறும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு பாஜகவினுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவிலே கலந்து கொள்ள என்னிடம் நேரில் அழைப்பு விடுத்தார்கள். நேற்று காலை பாஜகவிலிருந்து மேலிட தலைவர்களும் என்னிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசினார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அதனுடைய தலைவர் என்ற முறையிலே நான் நாளை நடைபெறும் பொதுக்கூட்டத்திலே பாரத பிரதமருடன் கலந்து கொள்கிறேன்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. குறிப்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பிரதம வேட்பாளராக கொண்ட பாஜகவில் அங்கம் வகிப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக தமாக ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து இயக்கம் தொடங்கப்பட்டதிலிருந்து regional party with a national outlook என்ற ரீதியிலே பிராந்திய கட்சியான தமாக தேசிய கண்ணோட்டத்தோடு செயல்படும் கட்சியாகவே தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து இன்று வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் தமாகவினருடைய கருத்துக்களை முறையாக கேட்டு ஆலோசனை நடத்தி மக்கள் நலன், இயக்க நலன், வளமான தமிழகம், வலிமையான பாரதம், இதன் மீதும் தமிழக மக்கள் மீதும் உலகத் தமிழர்கள் மீதும் அக்கறை கொண்டுள்ள கட்சிக்கு, அதேபோல மாநிலத்திற்காக எந்த இயக்கம் மத்தியிலே பாடுபடும் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். மேலும் இன்றைய சூழலிலே தமிழ் மொழி, தமிழ்நாடு, தமிழர்கள், இந்திய மக்கள், தமிழ் கலாச்சாரம் இதை விரும்பும் மத்திய அரசு அதற்கு பிரதமரை கோடிட்டு காண்பித்து பல உதாரணங்களை கூற முடியும். மேலும் முக்கியமாக இந்திய பொருளாதாரம், இந்திய பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு முக்கியம் கொடுத்து அதை கருத்தில் கொண்டு இந்த நல்ல முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு இந்த பணியை நாங்கள் தொடர்வோம்.